உலகிலேயே ரொம்ப கடினமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயத்தை நம்முடைய அப்துல் கலாம் சொல்கிறார். அது என்னங்க அது மூணு விஷயம், என்ன மாதிரியான விஷயம் மூணு விஷயம் அப்படின்னா, முதல்ல வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம், உலகத்தில் மனிதர்கள் வந்து கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள்லேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னா ஒரு மூணு விஷயத்த சொல்கிறார். முதல் விஷயம் வந்து ரகசியத்தை காப்பாற்றுதல். ரெண்டாவது விஷயம் வந்து மன்னிப்பது அல்லது மறப்பது. மூன்றாவது விஷயம் வந்து எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போது, உனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல நேரம் கிடைக்குது அப்படின்னா அந்த நேரத்தை ஒன்று உனக்காக பயனுள்ள வகையில் நீ பயன்படுத்தி கொள்வது. இந்த ஒரு நேரத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துதல் ஒன்று மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மறத்தல் அல்லது மன்னித்தல். ரெண்டாவது நேரத்தை ஒழுங்காக பயன்படுத்துதல். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ரகசியத்தை காப்பாற்றுதல். இது மூணும் தான் வந்து உலகத்திலேயே மிக கஷ்டமான ஒரு விஷயம். இதை மனிதர்கள் சரியாக செய்யறதே இல்லை அப்படின்னு நான் சொல்லலைங்க, அப்துல் கலாம் சொல்கிறார். என்ன அப்படி எப்படி அது அப்துல் கலாம் சொல்கிறார் அப்படின்னா, ரகசியம் அப்படின்னாவே என்னோட மட்டும் இருந்தால் மட்டும்தான் அது ரகசியம். எப்போ என்னை தாண்டி, என் உதடுகளை தாண்டி ஒரு சொல் மற்றவர்களுடைய காதுகளுக்கு சென்று விடுகிறதோ அப்பொழுதே அது வந்து ரகசியம் கிடையாது. உனக்கு மட்டும், ஒருத்தருக்கு மட்டும் தெரிஞ்சாதான் அது ரகசியம். இன்னொருத்தருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது ரகசியமே கிடையாது. எப்பயுமே எல்லா ரகசியங்களும் இப்படி தான் மற்றவங்களுக்கு சொல்லப்படுமா. எப்படின்னா, சத்தியமாக நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் இப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ரகசியம் இன்னொருத்தருக்கு போகுமா. அந்த மாதிரி மனிதர்கள் வந்து எதையுமே வந்து ரகசியமாக வச்சுக்க மாட்டாங்க. அப்படி ரகசியமாக வச்சுக்கிட்டா அவர்களை போல ஒரு நம்பிக்கைக்குரியவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு நம்முடைய அப்துல் கலாம் சொல்கிறார். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ, இல்லை ஆணவ திமிர்லையோ அதிகார திமிர்லையோ பணத்திமிர்லையோ எப்படி வேணா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து ஒருத்தர் வந்து துரோகமோ நம்பிக்கை துரோகமோ அல்லது ஏதோ ஒரு துன்பமோ விளைவிச்சிட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம மன்னிக்கணும், அப்படி இல்லையா மறந்துடணும். இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நம்ம அப்துல் கலாம் சொல்கிறார். அப்போது அப்படிலாம் நம்ம எதையுமே மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சிருந்து வாய்ப்பு கிடைக்கும் போது அவனை பழி வாங்கிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போமே தவிர எதையும் மனசுக்குள்ளே வச்சுக்க மாட்டோம். அதே மாதிரி மூணாவது ஒரு விஷயம் சொல்கிறார். அது என்னன்னா, எப்பயுமே வந்து நமக்கு கிடைக்கிற நேரத்தை நம்முடைய வளர்ச்சிக்காக நம்ம பயன்படுத்தணும். என்னுடைய நான் என் நேற்று எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி இருக்கேன், நாளைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்ற ஏதாவது ஒரு வகையில் என்னுடைய ஸ்கில்லை வந்து நான் டெவலப் பண்ணணும், என்னுடைய தனித்திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த மூணு விஷயங்களும் தான் வந்து உலகத்தில் மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஆனால் இதை வந்து யாருமே செய்கிறதில்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு நான் சொல்ல நம்ம அப்துல் கலாம் சொல்கிறார்.